முன்பு போல் முதல்வனாரை அமுது செய்விக்க மூலும் அன்பு போல் தூய மூலும் அன்பு போல் தூய செந்நெல் அரிசி மாவடு மென் துன்புவோம் மனத்து தொண்டர் கூடையில் சுமந்து போக பின்பு போம் மனைவியார் ஆண் அஞ்சு ஆண் பெற்ற அஞ்சு ஏந்தி சென்றார். குறிப்பு தராரு. முன்பு போல். அப்போ ஒவ்வொரு நாளும் தன்னுடைய இல்லத்திலிருந்து கோயிலுக்கு போவார். அப்படி போகும்போது இவர்தான் நெல் மாவடு கீரை இதெல்லாம் ஒரு கூடையில் வைத்து தலையில் சுமந்து போவார். அவர் பின்னாடி போகிற மனைவியார் ஆனைந்து என்கிற பால், தயிர், நெய், கோமயம், கோசலம் இந்த ஐந்து பொருளை கலந்து அது ஒரு கலவையாக வைத்து கொண்டு அந்த கலசத்தை கையில் ஏந்திக்கிட்டு பின்னாடி போவாங்க. அவர் முன் செல்வார், அவர் பின்னாடியே இவங்க போவாங்களாம். அது சொல்ல அவர் முன்பு போல் முதல்வனார், வழக்கம் போல, நேற்று போல, நேற்று முன்தினம் போல. எனவே முன்பு போல முதல்வனாரை, இப்போ இறைவன் தான் முதல்வர், முன்ன முனைவர்னாரு, இப்போ முதல்வருங்கிறார். முதல்வனாரை அமுது செய்விக்க மூலும் அன்பு போல். எனவே பெருமானுக்கு எந்த நிலையிலும் தாம் கொண்ட அன்புல மாறாது அமுது செய்விக்க வேண்டும் என்ற அந்த தூய அன் ஏன் இந்த உறுதிப்பாடு அன்பு காரணமாக வந்தது. எனவே அன்பு போல் எது மூலும் அன்பு. இந்த அன்பு நேற்றை விட இன்னைக்கு கூடியிருக்கிறது. இதில் வறுமையில், உணவில்லாத நிலையில் இறைவன் மீது கொண்ட அன்பு வற்றி போகலிங்க, மேலும் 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 மூன்று கொண்டு இருக்கிறது. எனவே மூலும் அன்பு போல் தூய செந்நெல் அரிசி, அவர் எடுத்துக்கொண்டு போவது செந்நெல் அரிசி, பிறகு மாவடு, மென்கீரை, செங்கீரை என்கிற மென்கீரை எடுத்துட்டு போகிறார். இதையெல்லாம் ஏந்தி கொண்டு துன்புபோம் மனத்து தொண்டர். இங்கே என்ன வார்த்தை போடுறார் பாருங்க. பசி எல்லாம் பசி வந்தால் பத்தும் பறந்துருன்னு பழமொழி. பசி வந்துன்னா கண்ணை கட்டுது, தன்னுடைய மானத்தை கூட பார்க்காது. நீங்கள் அதனால தான் பத்தும் பறந்தும்போது பத்து வகையான உணர்வுகள் மறைந்து போயிடும். வெக்கம் பார்க்காது, மானம் பார்க்காது, எதையும் பார்க்காது. ஏன்? சோறு இப்போ வேணும், வேறு வழி இல்லை. யாராவது போனால் ஏதாவது கொஞ்சம் குடியான்னு கையேந்திர இடத்துல போய் நின்றுடும். ஏன்? சாப்பிடாமல் இருக்க முடியாது. ஐயோ சோறு இல்லை, இனிமேல் நான் வாழ மாட்டேன், செத்துருவேன் செத்துருமான்னா இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். அதில் திருடுவதற்கூட பயப்பட மாட்டான். இப்போ பசியின் காரணமாக திருடுபவர்கள் உண்டு, பிச்சை எடுப்பவர்கள் உண்டு, இப்படி பலவாறு நிற்பதை உலகில் பார்க்குறோம். அப்போ அதனால தான் பொதுவாக சொன்னாங்க, பசி வந்தால் பத்தும் பறந்து விடும்.
அந்த பத்து என்பது பத்து வகையான எண்ணங்கள், குணங்களை அது அழிச்சிரும். அப்போ பசி துன்பம் இருப்பலிய கொடிய துன்பம். பசி என்பது பெரும் துன்பம், கொடிய துன்பம். அதனால தான் நம்ம மணிமேகலை சம் நம்ம சமய நூல் அல்ல, சமண சமயத்தினுடைய நூல் மணிமேகலை. அந்த நூல் சொல்லுது, மண்டிலி ஞானத்து உயிர்களுக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுச்சு. இந்த மண்ணில் இருக்கிற மக்களுக்கு யாரெல்லாம் உணவு கொடுக்குறாங்களோ அப்படி உணவு கொடுப்பது உயிர் கொடுத்தலுக்கு சமம் சொன்னது சமண நூல் மணிமேகலை என்ற நூல் சொல்லுகிறது. ஆக மண்டிலி ஞாலத்து உயிர்களுக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படிங்கிற ஒரு அவங்க கோட்பாடு அதுதான். நீங்கள் இறைவனுக்கு செய்வது சேவை இல்லை, ஒரு உயிருக்கு செய்வது தான் சேவை அப்படிங்கிறது அவங்களுடைய கோட்பாடாக இருந்தது. அவங்க குறிப்பாக மனிதன் அப்படிங்கிற இடத்துல நின்று பார்த்தாங்க. ஒரு மனிதன் மனிதனுக்கு செய்கின்ற சேவை அப்படின்னு தான் அவங்க நெறி பார்த்தது. நம்ம நெறி அப்படி இல்லைங்க. ஒரு எறும்புக்கு கூட உணவு கொடுக்கணும், ஒரு காக்கைக்கு உணவு கொடுக்கணும், ஒரு ஒரு எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அந்த உயிருக்கும் உணவு கொடுக்கணுங்கிறது நம் சமயம். இப்போ அவங்க நீங்கள் பொதுவாக படித்தா என்ன நினைப்பீங்க, அவங்க எவ்வளோ பெரிய கோட்பாடு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, உண்டி கொடுத்தோரெல்லாம் உயிர் கொடுத்தோர்னு சொல்கிறாங்களே அப்படின்னா அவங்க மனித நேயத்தை தான் சொன்னாங்க. நாம் மனித நேயத்தை சொல்லலைங்க, அதையும் கட ஆக மனித நேயத்தை கடந்து உயிர்களிடத்தில் நேயம். அதனால் கோலமிடுகிற பொழுது அரிசி மாவில் கோலம் போட சொன்னாங்க. ஏன்? அந்த அரிசி மாவு பல எறும்புகளுக்கு உணவு, பல ஆய ஆயிரம் எறும்புகளுக்கு உணவாகிறது. நீங்கள் கோலம் போடும்போது அதை எடுத்து கொண்டு போய் தன் இடத்துல கொண்டு போய் அதை மறைச்சி வச்சு மழைக்காலம் வரும்போது அதுக்கு அதுதான் உணவு. அப்போ கோலமிடுகிற பொழுது நம்ம அரிசி மாவில் போடணும். நமக்கு எத்துணை வகை ஒரு ஆலயம் என்பது ஒரு குளம் இல்லாமல் ஒரு ஆலயம் இல்லை. நீங்கள் சோழ நாடு பூரா எடுத்துக்கொள்ளுங்க, கோயில்னா கோயில் விட்டு குளம் இருக்கும். அந்த குளத்தில் எத்துணை வகையான உயிர்களுக்கு வாழ்விடம். வெறும் நீரை சேமிப்பது மட்டுமல்ல, அந்த நீரை சேமிப்பதன் வழியாக நீர்வாழ் உயிரினங்களுக்கு, பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு எத்துணை எத்துணை வகையான எத்தனை வகையான உயிர்கள் இருக்கிறதோ அத்துணை வகையான உயிர்களுக்கும் ஒரு இடம் இருக்கும் என்றால் அது கோயில்தான். அதனால தான் கோயில் என்பதை நந்தவனம் வைத்தாங்க, குளம் வெட்டினார்கள், ஆலயத்தை அமைத்தாங்க. இது எல்லாத்துக்கும் இது பல்லுயிர் ஓம்புதல் என்ற ஒரு முறை. அது நீங்கள் வெளியே பார்த்தா வெறும் பக்தியாக சொல்லிட்டோம், வெறும் பக்தி மட்டும்தான் இருக்குது அப்படி இல்லை. அந்த பக்திக்குள்ளே மறைந்திருப்பது பல உயிர்களுக்கும் உணவு கொடுத்தல் என்ற ஒரு கருத்து மறைபொருளாக இருக்கிறது. இந்த மறைபொருளை வெளிப்படையாக சொன்னாதனால நம்ம என்ன நினச்சிட்டோம், நம்ம சமயத்தில் இதெல்லாம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டோம். பார்த்தீங்களா, அவங்க எப்படி சொல்கிறாங்க, இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு. நம் சமயத்தில் எல்லாமே இருக்கிறது. வெளிப்படுத்திய விதம் மறைபொருளாக சொல்லி சென்றார்கள். எனவே அது மறைபொருள் மறைந்தே நிற்கிது. வெளிப்படையாக தெரியாதனால் நம்மகிட்ட இல்லை என்ற இடத்துல இருக்கிறத பார்க்கிறோம். அதனால் நம் சமயம் அனைத்து உயிர்களையும் நேசிப்பது. அதனால்தான் உயிர்கள் வாழ்கன்னா, வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. மனிதன் வாழ்கன்னு சொல்லல, குறைவில்லாது மனித இனம் வாழ்க. ஏன் அப்போ வேற இனம் என்ன போனால் என்ன, நமக்கு என்ன, நாம் நல்லா இருந்தால் போதும். அதெல்லாங்க சைவம். ஒவ்வொரு உயிரும் நலம் பெற வேண்டும். இதான் சைவ நெறியினுடைய வாழ்த்தே. அதுதான். ஒவ்வொரு நாளும் நம்மளை அறியாமலே வாழ்த்து பாடும்போது அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழணும்னு வேண்டுகிறோம். தெரிஞ்சோ தெரியாமல், சில பேர் தெரிஞ்சு வாழ்த்துறோம், சில பேர் தெரியாமல் ஏதோ ஒரு பாட்டு கடைசியாக பாடுவாங்க, ஒரு பாட்டை பாடியிருப்பான், அந்த வாழ்த்து ஏதோ பாடுவாங்களே, சரி பாடிடு அப்படின்னு பாடுறோம். ஏதோ ஒரு வகையில் அதான் அறிந்து செய்யப்படுகிற புண்ணியம், அறியாது செய்யப்படுகிற புண்ணியம். புண்ணியம் ரெண்டு வகையில் இருக்கும். அந்த வகையில் நாம் வாழ்த்து பாடுவது பல பேருக்கு அறியாது செய்கிற புண்ணியம். சிலர் அறிந்திருந்தால் அவங்க வாழ்த்துல எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற நோக்கம் மறைந்து கிடக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் அந்த வகையில் இங்கே என்ன செய்கிறாரு சொல்றார். இப்போ நாயனார் பசி துன்பத்தில் இருக்கிறார். அவர்களுடைய நிலை பசி துன்பம். பசி என்பது பெருந்துன்பம். நீங்கள் வரலாற்றை படித்து பார்க்கும்போது சுந்தரமூர்த்தி சாமிக்கு ரெண்டு இடத்துல சாமி உணவு கொண்டாந்து கொடுத்தார். குருகாவூர் வெள்ளடை என்ற திருத்தலத்தில் அந்த உணவுக்கான நேரம் வந்துச்சு. ஆனால் பரிசனங்கள் வரல. தொண்டர்கள் தாமதமாக வந்து சமைக்க தாமதமாயிற்று. இறைவன் என்ன பண்ணார்? அவரே தண்ணீர் பந்தல் வைத்து கட்டிச்சோறு வச்சுக்கிட்டு காத்திரு கிடக்கிறார். இந்த பக்கம் தான் அவர் வரப்போகிறாரு. நினச்சி பாருங்க, சுந்தரமூர்த்தி சாமிகள் ஒருவேளை பசியாயிருக்க தாங்கி கொள்ள முடியாத இறைவன் ஒரு க சோலை அமைத்து அதில் தண்ணீர் பந்தர் வைத்து பொதி சோறோடு உட்கார்ந்துருக்கிறார் குருகாவூர் என்ற திருத்தலத்தில். இதே இறைவன் பின்னால் நம்முடைய கச்சூர் ஆலக்கோயில் என்ற திருத்தலத்தில் வீடுகள் தோறும் பிச்சை எடுத்து கொண்டு வந்து உணவு கொடுத்தார். ஏன்? தன்னுடைய நண்பர் பசியோடு இருக்கிறார். ஏன் ஒருவேளை பசியோடு இருந்தால் என்னதான் ஆச்சு, விட்டுருக்கலாமே.
இங்கே ஒரு தொண்டர் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சுன்னே தெரியல. அவர் உணவு எடுத்துக்கொண்டு எத்தனை நாள் ஆச்சு நாள் கணக்கு தெரியல. உணவை நிறுத்தி கீரை சாப்பிட்டு கீரை சாப்பிடுவது நின்று போய் இப்போ தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறார். இவரை பார்த்து சொல்றார், துன்பு போம் மனத்து தொண்டர். என்னையா இப்படி ஒரு வார்த்தை போட்டாரே அப்படின்னா, நாம தாங்க இந்த வரலாற்றை படிக்கும்போது ஐயையோ பசியால் இருக்கிறாரேன்னு நமக்கு தான் பதறுகிறது. அவருக்கு எந்த கவலையும் இல்லை. அதான் அவருடைய மனத்தில் துன்பமே இல்லைங்கிறார். வாழ்வாவது மாயம் இது மண்ணாவது திண்ணம், பாழ் போவது பிறவி கடல் பசி நோய் செய்த அப்படின்னு சுந்தரமூர்த்தி சாமியுடைய தேவாரம். பசி என்பது ஒரு நோயினர். அப்படிப்பட்ட பசி துன்பம் அவரை வந்து வாட்டுகிறது. அவர் பசியில் வாட்டமடையாமல் இருக்கிறார். அவருடைய மனத்துக்குள்ள ஒரு சிறு துளியும் கூட திருவருள் இப்படி செய்கிறதே, திருவருள் இப்படி செய்கிறதே, பெருமானே இப்படி இருந்தால் நான் எப்படியா உனக்கு பணி செய்வது என்று ஏதாவது ஒரு வாட்டம் வந்துச்சா? ஒரு துளியும் வாட்டம் இல்லை. எனவே அவருடைய மனம் எப்படி இருக்குன்னா துன்பமில்லாத மனமா. துன்பு போம் மனத்து தொண்டர், துன்பம் அவர் பக்கத்திலே வரல. அப்படின்னா எவ்வளவு பெரிய மன உறுதிப்பாடு இருக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறார் சேக்கிழார் பெருமான். எனவே துன்பு போ மனத்து தொண்டர் கூடையில் சுமந்து போய் அப்படியே தலைமையில வைத்து கொண்டு அப்படியே போகிறார். கணமங்கலத்திலிருந்து தண்டலை நீள்நெறி நோக்கி வரார். அவர் போகும்போது அவர் பின்னாடியே வராங்க. யாரு? பின்பு போம் மனைவியார். முன்பு போகலை, அல்லது அவர் கூட போகலை, அவர் பின்னாடி வராங்களாம். பின்பு போம் மனைவியார் ஆண் பெற்ற அஞ்சு, பசு நமக்கு தருகிற ஐந்து பொருள்: பால், தயிர், நெய், கோமயம், கோசலம். இந்த ஐந்து பொருள் தான் ஆனைந்துன்னு பேர். வடமொழியில் பஞ்சகவ்யம் என்று சொல்லுவாங்க. அந்த ஐந்தையும் ஒரு கலையத்தில் வைத்து ஏந்தி கொண்டு பின்னாடி போகிறாங்க. இதில் ஒரு நுட்பம் சொல்கிறாருங்க சேக்கிழார் பெருமான். எடை அதிகமான ஒரு பொருளை நாயனார் தலையில் சுமக்கிறார், எடை குறைவான பொருளை மனைவியார் கையில் கொடுத்துட்டார். அவங்க பயணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, சுமையை தான் எடுத்து கொண்டார், சுமை குறைவாக இருப்பதை மனைவி கையில் கொடுத்துருக்கிறார். அப்போ இல்லறம் எப்படி இருக்கிறது அப்படின்னு ஒரு போகிற போக்கில் சொல்கிறார். அப்போ ஒரு இல்லற வாழ்க்கை வாழ்பவரில் அந்த பெண்ணிடத்தில் அதிக சுமையை செலுத்தக்கூடாது. அப்போ எடை தூக்கி செல்லுகிற ஒரு வாய்ப்பு இருந்தால் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பு உணர்த்துறார்.
இது படித்தா நம்ம அறிவுக்கு இது எட்டுமான்னு தெரியல. எனவே அப்படி ஒரு நுட்பத்தோடு சுமையை தான் தலையில் வைத்து கொண்டு சுமந்து செல்ல ஆனைந்து என்கிற கலயத்தை ஏந்தி கொண்டு மனைவியார் பின் செல்கிறார்கள். இப்படி ரெண்டு பேருமாக இறைவருடைய திருக்கோயிலுக்கு நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க.